ஓ முருகா சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ எந்த விஷயத்தை மிகப்பெரிய பொக்கிஷமாக நினச்சிக்கிட்டு இருக்கியோ, எந்த விஷயம் எப்போது நடக்கும்னு ஆர்வமாக ஆசையாக காத்துக்கிட்டு இருக்கியோ, அந்த விஷயத்தை தான் இப்போது நல்லபடியாக உன் கைகளில் சேர்க்க போகிறேன். உனக்கான நல்லது நடக்கக்கூடிய பிராப்தம் இருப்பதால், உனக்கான வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம் வந்ததால் தான் இப்போது இந்த பதிவை உன்னால் கேட்க முடியுது. எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காம உன் கடமையை மட்டும் உண்மையாக மனசாட்சியோடு செய்யக்கூடிய நீ என்ன நடக்கும் என்ன கிடைக்கும்னு ஒருபோதும் பலனை பற்றி கவலைப்படாதே. நீயே நினைக்காத நேரத்தில், நீயே எதிர்பாராத இடத்திலிருந்து ஏன் ஆசீர்வாதம் மூலமாக உனக்கான நற்பலன்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இந்த உலகம் உன்னை புரிஞ்சு காட்டியும் பரவாயில்ல, உன் மனசு சுத்தமாக இருந்தா உன் அப்பன் முருகன் உன்னை முழுசா புரிஞ்சுக்குவேனேன் செல்வமே. நீ ஒருபோதும் தனியாக இல்லைன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில அமைதி இல்லாம மன கஷ்டத்தோடும் கவலையோடும் இருந்த நாட்களிலும் இந்த முருகன் நான் மட்டும்தான் உன் கூட இருந்தேன். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதும் நீ தனியாக இல்லை, நான் உன் கூடவே துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. இப்போது உன் கண்களில் இருக்கும் கண்ணீரை தொடச்சி உன் வாழ்க்கைக்கு உணவு அர்த்தத்தை கொடுத்து இனி எல்லாமே சரியாக சிறப்பாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். பொறுமைங்கிறது காத்திருப்பது அல்ல, நம்பிக்கையோடு காத்திருப்பது தான் உண்மையான பொறுமை. அந்த நம்பிக்கை உன்கிட்ட இருக்கும்போது இந்த முருகன் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. நீ இழந்துட்டோம், அவ்வளவுதான், தோத்துட்டோம் நினச்ச விஷயங்கள் கூட நீ சரியான பாதையில் போறதுக்கான ஒரு ஏற்பாடு தான். ஏன்னா இந்த அப்பன் முருகன் எப்போதுமே உனக்கான நல்லதை மட்டுமே செஞ்சு தருவேன். உன் மனசு சுத்தமாக இருந்தா உன் வாழ்க்கை தானாகவே ஒளிரும். நிச்சயமா நீ ஜெயிப்பாய் என் செல்வமே. என்னை நம்பிக்கையோடு வணங்கிய என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே இப்போது நீ பொக்கிஷமா நினைச்ச விஷயத்த உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நீ எதுக்காகவும் பயப்படாதே. அன்பும் பாசமும் நம்பிக்கையும் கொண்ட உன் வாழ்க்கையை அழகாக்கி உன்னை உயர்த்தி எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னதான் பொறுமையாக நீ இருந்தாலும் சோதனைகள் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கேன்னு நீ நினச்சி வருத்தப்படுறது எனக்கு புரியுது. இந்த சோதனைகளையெல்லாம் தாண்டி உன்னை உயர்த்த வேண்டியது என்னுடைய கடமை. உன்னுடைய கடமையை நேர்மையாக செய்யும் நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பா உன்னை கண் கலங்க விடமாட்டேன். உன் கண்ணீரை தொடச்சி உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். இன்னைக்கு உனக்கு புரியாதது இனிமே உனக்கான ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையில உன் கைகளில் வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
எல்லா பாரத்தையும் சுமக்கும் இந்த முருகனிடம் உன் மன பாரத்தையும் இறக்கி வச்சுட்டு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. அனைத்தையும் உனக்காக சரி செஞ்சு உனக்கான சுகத்தையும் சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில நான் கொடுத்துட்றேன். வாழ்க்கை எப்போதும் ஒரு நாணயம் போலதான். நாணயத்துல எப்படி ரெண்டு பக்கம் இருக்குமோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் ஒரு பக்கம் உனக்கு தேவையானது இருக்கும், இன்னொரு பக்கம் உனக்கான கஷ்டம் இருக்கும். அந்த உனக்கு தேவையான பக்கம் வர்ற வரைக்கும் இந்த கஷ்டமான பக்கத்தை அனுபவிச்சுக்கிட்டு நீ அது பக்கம் வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்து தான் ஆகணும். பொறுமையாக இருந்தால் இந்த பூமியையே ஆள முடியுங்கிற போது உன் பொறுமைக்காக நீ ஜெயிக்க மாட்டாயா என்ன? கண்டிப்பா உன் பொறுமைக்காகவும் உன் நல்ல மனசுக்காகவுமே இந்த முருகன் நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் நீ எதிர்பார்க்கிற அனைத்தையும் உன் வாழ்க்கையில உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். வாழ்க்கை பயணம் இப்படி இருக்கே நினைச்சு வருத்தப்படாத. உன் வாழ்க்கையை பாதையை நினைச்சும் நீ கலங்க வேண்டாம். முக்காலமும் உணர்ந்த உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாக இருக்கும்போது, என் ஆசீர்வாதங்களும் உன்னோடு இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. உனக்கு துணையாக இருந்து உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். ஐயோ தடுமாறி விழுந்துட்டனே, வாழ்க்கையில தோத்து போயிட்டனேன்னு நீ ஒருபோதும் துவண்டு போகாதே. நீ எப்போதும் எல்லா விஷயங்களிலும் இருந்து மீண்டு வந்து நல்லபடியா வாழ்வதற்கும் வெற்றியை எட்டி பிடிப்பதற்கும் இந்த முருகன் உனக்கு துணையா இருப்பேன். உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் பல உருவத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுறாங்கன்னு யோசிக்கிறாய் அல்லவா? அவர்களின் ரூபத்தில் நான் தான் வந்து உனக்கான நல்லதை மறுபடியும் மறுபடியும் காட்டிக்கிட்டே இருக்கேன். அதை புரிஞ்சுக்கிட்டு நீ தான் விழிப்பு நிலைக்கு வந்து நான் காட்டும் வழியில நடக்க ஆரம்பிக்கணும். ஏதாவது ஒரு வடிவத்தை நீ மனசுல நினச்சிக்கிட்டினாலே அந்த வடிவத்தில் நான் வந்து உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்லதை அனைத்தையும் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. எல்லா உயிர்களிலும் எல்லா ஜீவராசிகளிலும் இந்த முருகன் கலந்துதான் இருக்கேன். அந்த உண்மையை நீ புரிஞ்சுக்கிட்டினாலே உனக்கும் எனக்கும் தூரமே இல்லை, உன் பக்கத்திலே தான் நான் இருக்கேன்றது உனக்கு புரிய வரும். வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் அனைத்தும் கிடைக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த முருகன் செய்ய போறேன். இனி எப்போதும் எல்லா நாளும் உன் வாழ்க்கையில சந்தோஷ நாளாக இருக்க போது. நீ நலமாகவும் பலமாகவும் வாழ்ந்து வாழ்க்கையில படிப்படியாக முன்னேறும்படி செய்ய போறேன். உனக்கு உதவி செய்யக்கூட இந்த பூமியில ஒருத்தரும் இல்லையே நினைச்சு வருத்தப்படாத. உனக்காக உதவி செய்வதற்காகவே இந்த முருகன் காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போது நீ என்னை கூப்பிட்டாலும் உனக்காக ஓடி வந்து உன் கைப்பிடிச்சு உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நிச்சயமாக பெற்று தருவேன் என் செல்வமே. இனிமேலும் என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ எதை எதிர்பார்த்தியோ அதை விட சிறப்பாக பல மடங்காக உன் கைகளில் வெற்றிகரமாக நான் வந்து ஒப்படைக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட போறதில்ல.
உனக்கு நிழலாக உன் கூடவே இருந்து உன் மனக்குழப்பம் அனைத்தையும் போக்கி உன் பிரச்சனைகளையும் தீர்த்து உன் வாழ்க்கையில நான் அற்புதத்தை செஞ்சு தரப்போறேன். நீ எதிர்பார்க்கும் விஷயங்களில் எல்லாம் உனக்கான நல்ல முடிவை நான் கொடுப்பேன். இப்போது இருக்கிற நிலைமையை நினைச்சு கவலைப்படாத. அனைத்தும் மாறப்போகுது. கூடிய சீக்கிரம் நான் மாத்தி காட்டுறேன் என் செல்வமே. உன் வாழ்வில் நீ செய்யும் செயல்கள் அனைத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆணவமோ அகந்தையோ இல்லாம நம்பிக்கையோடு பொறுமையா காத்திரு. எந்த செயலை செய்தாலும் இதன் மூலமா நமக்கு என்ன கிடைக்கும்னு பலனை எதிர்பார்க்காம எதிர்பார்ப்பு இல்லாம செய்ய பழகு. சத்தியமான நேர்மறை பாதையை கடைபிடிக்கும் உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். தீங்கிலிருந்து விடுபட்டு நீ மேன்மை அடையும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்காதே. எல்லாமே உன் நன்மைக்காக நல்லதுக்காகவே நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இரு. எல்லா தடங்கல்களையும் தடையையும் தாண்டி உன் வாழ்க்கையில உனக்கான நன்மை கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் செய்கிறேன். நம்பிக்கையோட நீ இருக்கணுமே தவிர எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். கூடிய சீக்கிரம் இந்த நிலைமை நிச்சயம் மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் ஆக்கி தர்றேன். நான் உன் கூட இல்லை, உனக்காக எந்த நல்லதும் செய்யலை நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் நான் உன் கூட இல்லை, உனக்குள்ளேயே உன்னுடனேயே இருக்கிறேன்றத நீ கண்ணை மூடி என்ன நினச்சினா உனக்கு புரிய வரும். எப்படியும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நானே உனக்கு வழிகாட்டி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். உன்னுடைய நியாயமான எண்ணங்கள் அனைத்தையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என் மேலே நம்பிக்கை வச்சு வணங்குற உனக்கு இனி எல்லா பலன்களும் கிடைச்சே தீரும். சொர்க்கம் நரகன்றதெல்லாம் நீ வாழ்ந்த பிறகு இந்த பூமியை விட்டு போன பிறகு கிடைப்பதல்ல. உனக்கு துணையா உனக்கு அமைஞ்ச குடும்பத்தின் மூலமாக கிடைப்பதுதான் சொர்க்கமும் நரகமும். ஏன்னா குடும்பத்தை வேணாம்னு ஒதுக்கவும் முடியாது, தேவையே இல்லைன்னு விட்டுட்டு ஓடி போகவும் முடியாதல்லவா? அப்படிப்பட்ட குணமும் பண்பும் உனக்கு இல்லை அல்லவா? அதனால சொர்க்கமாக உன் வாழ்க்கையை மாத்திக்க முயற்சி செய். நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை அழகாக்கி உன்னை அற்புதமான வாழ்க்கையை வாழும்படி செய்கிறேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில இருக்கும் சிக்கலான சவாலான விஷயங்கள் அனைத்துக்கும் நான் விடை தருகிறேன். நீண்ட நாட்களாக உனக்கு விடை கிடைக்காமல் இருந்த கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் இப்போது நான் நல்ல முடிவை தரப்போறேன். உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய சரியான மனிதர்கள் உன் வாழ்க்கையில இல்லாமல் இருந்தார்கள் அல்லவா? இப்போ சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை கிடைச்சு நீயும் சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு வாழ்க்கையில வெற்றி பெறும்படி இந்த முருகன் உனக்கு துணையா இருந்து நல்லதை செஞ்சு தர்றேன்.